இருக்கிற பெண்களுக்கு காந்தி ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா அதிகமான கூட்டங்கள்ல இப்ப பெண்கள் தான் கலந்துக்கிறாங்க, ஆண்கள் வீட்டிலே அடுப்படியில் இருக்கிற மாதிரி இருந்துடுறாங்க. இதுதான் இப்ப நடக்குது. ஏன்னா கிராமங்கள்ல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு ஒரு செய்திக்காக நான் பதிவு பண்றேன். நான் அதிகமா பேச விரும்பல தலைவரை, நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கடந்த இரண்டு தினங்களாக செய்தித்தாள்களிலும் புலனம் எனப்படுகின்ற வாட்ஸ்அப்களிலும் சமூக வலைதளங்களிலும் தூத்துக்குடி மாநகராட்சியோடு மாப்பிள்ளையூரணி ஊராட்சி இணைக்கப்படுவது என்ற ஒரு அரசினுடைய ஒரு அறிக்கை வெளிவந்ததாக ஒரு எல்லா தகவல்களையும் நாங்கள் பார்த்தோம். இது யாருடைய ஒப்புதல்ல இந்த அறிக்கை விட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுடைய பகுதியில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை பொறுத்தவரையில், அதாவது புதூர் பாண்டியாபுரம் ஊராட்சி நான் கம்பேர் பண்ணி பேசுறேன், 970 வாக்காளர்கள் அடங்கிய ஒரு ஊராட்சி அது புதூர் பாண்டியாபுரம் ஊராட்சி. மிக சொற்பமான மக்கள் தொகை உள்ள ஊராட்சி. இந்த ஊராட்சியை வந்து அங்க வந்து அப்படி இருந்தாலும் அதை இணைப்பதற்கு அங்களுடைய மக்களிடம் கருத்து கேட்டிருக்கணும். ஆனா இவ்வளவு பெரிய 49,000 வாக்காளர்கள், 2011 சென்சஸ் படி 49,000 வாக்காளர் நிறைந்த கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாப்பிள்ளையூரணி ஊராட்சி 59 குக்கிராமங்களை உள்ளடக்கிய ஊராட்சியாகும். இது தமிழகத்திலே மிகப்பெரிய ஊராட்சி. இந்த ஊராட்சி மக்களிடம் கிராமம் கிராமமாக ஒவ்வொரு 59 கிராமங்களிலும் கணக்கெடுப்பு நடத்திருக்க வேண்டும். உங்களுக்கு மாநகராட்சியோடு இணைப்பதற்கு உங்களுக்கு விருப்பமா இல்லையாங்கிறதை மாநகராட்சி மக்கள், இந்த பஞ்சாயத்து மக்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய மாண்பினை மதித்து இந்த செயலை செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் எதற்காக இது பாதிப்புக்கு உள்ளாவோம் என்கிற விஷயங்களையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்யக்கூடிய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் நான் ஒரு சமூக தளத்திலே சமூக ஆர்வலராக பணி செய்வதனால் எனக்கு கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் 59 கிராமத்தில் யார் இங்க வந்து பெரும்பாலும் இருக்கின்ற நிலங்கள், பெரும்பாலான நிலங்கள் அரசு புறம்போக்கு நிலங்கள். இந்த புறம்போக்கு நிலங்கள்ல குடியிருப்பதற்கு வீட்டுமனை வழங்கவில்லை. இந்த வீட்டுமனை பட்டா அரசு முறைப்படுத்தி வழங்கியிருக்க வேண்டும். பெரும்பாலான பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் குடிசை பகுதியில் வசிக்கின்றார்கள். இன்று வரை நான் குடிசை பகுதியில் வசிக்கின்ற மக்களை டு எம்பவர் the people, அவங்களை வந்து மேம்படுத்தி விட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த அரசு வந்து செயல்படணும். அந்த அரசு செயல்படணும்னா எனக்கு நான் குடிசை வீட்டுல இருந்துட்டு இருக்கேன், எனக்கு பக்கத்துல என் குடிசை வீட்டுல எனக்கு குடிநீர் இணைப்பு பெறுவதற்கு நான் இப்பொழுது 16,900 ரூபாய் கட்ட வேண்டும். நான் குடிநீர் இணைப்பு பெற வேண்டும் என்றால் நான் 16,900 ரூபாய் கட்ட வேண்டும். நான் சாதாரணமாக பஞ்சாயத்து நான் பகுதியில இருந்திருந்தால் இப்பொழுது வீடுகளுக்கு இணைக்கப்பட்ட குடிநீர் இணைப்பில் ஜல்ஜீவன் திட்டத்தில் நான் வெறும் 1,147 ரூபாய் கட்டினால் போதும், எனக்கு வீடு குடிநீர் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் நான் இருப்பது குடிசை வீடு, என்னுடைய காம்பவுண்டு சுவரை கட்ட முடியவில்லை, என்னுடைய கழிவறையை நான் சரி செய்ய முடியவில்லை. இந்த மாதிரி காரணங்களால் இருக்கின்ற பட்சத்தில் எனக்கு வீட்டு முன்பாக கைமாஸ் என்னும் உயர்கோபுர விளக்குகளை அமைத்தும், எனக்கு பாதாள சாக்கடை திட்டம் அமைத்தும் என் வீடுகளுக்கு குடியிருப்பு தருவது என்பது எந்த விதத்தில் சாத்தியப்படும் என்பது எங்கள் மக்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இது போன்ற அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொடுத்துவிட்டு தரம் உயர்த்தினால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்த அடிப்படை வசதி ஒரு பக்கம். எங்கள் கிராம பகுதியில் பெரும்பாலான மக்கள் தொழிலாளர்கள் என்று இந்த மூன்று வகைப்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதிகமாக இந்த பகுதியில் இருக்கின்றார்கள். இந்த பகுதிகள் பெரும்பாலும் இந்த மழைக்காலங்களில் அவர்கள் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கோ மாற்றுப் பணிகளுக்கோ செல்லும் பழக்கம் அவர்களுக்கு உண்டு. இந்த மாநகராட்சியோடு நாங்கள் இணைக்கப்பட்டு விட்டால் எங்கள் பெண்களுக்கு தூய்மை பணி செய்யவோ அல்லது இவங்களுக்கு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட வேலைவாய்ப்போ அதுவும் அந்த இழந்து போகும். இன்னொரு முக்கியமான விஷயம், மீனவர்கள் அதிகமாக நிறைந்த பகுதி, தலித் மக்கள் அதிகமாக நிறைந்த பகுதி. இந்த பகுதிகள் இருக்கின்ற இதுல இலவச இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் கொடுத்து அந்த குடியிருப்புகளுக்கு அவங்களுக்கு கட்டி கொடுப்பாங்க. அந்த இதுவும் இந்த பஞ்சாயத்து மாற்றப்பட்டு மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டால் அந்த சலுகையும் எங்கள் பகுதி மக்களுக்கு மறுக்கப்படும். இதையெல்லாம் நான் இன்னும் பேசணும்னு நான் சொல்லவே இல்லை. நான் என்னது மாநகராட்சியோட வச்சுட்டு நான் என்னன்னு சொல்லணும்னா சொல்லங்காட்டி நீங்க வாங்கணும்னா நான் என்ன அர்த்தம்? நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், இதை முடிக்கவே இல்லை. அப்பனா நீங்க எனக்கு வேண்டாம்னு சொல்லி முடிச்சுட்டு போங்க, நான் வந்து இது பண்ணிக்கிறேன். சரியா? இது போன்ற எங்களுக்கு டிராபேக்ஸ் எல்லாம் இருக்கு. எங்களுக்கு இது போன்ற பின்னடைவுகள்லாம் மாநகராட்சியோடு எங்களை இணைத்தால் நாங்கள் இந்தந்த விதமான பாதிப்புகளுக்கு உள்ளாவோம். ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் மக்களிடம் கருத்து கேட்பு நடத்தி இந்த மாநகராட்சியோடு இணைக்கின்ற அந்த திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். கைவிட்டால் எங்களுக்கு முழுமையாக நலம். நாங்கள் மாநகராட்சியோடு எங்களுக்கு இணைப்பதால் கிட்டத்தட்ட 2005 ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த மாநகராட்சி இன்னும் எங்களுக்கு அந்த காவல்துறை படிநிலைகள்ல எந்த தரம் உயர்த்திருக்கு? ஒரு ஏசி இருக்காரா, ஒரு டிசி இருக்காரா, எது டெப்டி கமிஷனர் ஏதாவது இருக்காங்களா சார்? நீங்க வருவாய்த்துறை அதிகாரி தானே சார்? இதுவரைக்கும் ஒரு சொல்றேன், இதுவரைக்கும் மாநகராட்சி ஆனதுக்கு அப்புறம் மாநகராட்சி முழு அந்தஸ்தை 20 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் பெறவில்லை. வருவாய்த்துறை இதுல வேணா அந்த கலெக்டர் இருக்காங்க, கலெக்டருக்கு கீழே உள்ள அதிகாரி இருக்காங்க. அது இதுவரைக்கும் மாநகராட்சியில ஏசியோ அசிஸ்டன்ட் கமிஷனர் எனக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனரோ டெப்டி கமிஷனரோ அல்லது மாநகர எல்லை விரிவாக்கக்கூடிய அளவில் எந்த அதிகாரிகளும் இதுவரை நியமிக்கப்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். பக்கத்தில் உள்ள சங்கரபேரியில 2015ஆம் வருடம் என்ன பண்றாங்க சொன்னா, மாநகராட்சியினுடைய குடிநீர் இணைப்புகளை பெறுவதும் என்று விரிவாக்கம் பண்ணி 51வது வார்டாக இருந்த மாநகராட்சி 61 வார்டாக எக்ஸ்பென்ஷன் பண்ணாங்க, விரிவாக்கம் பண்ணாங்க. இப்பவும் இது ஒரு விரிவாக்கம், மாநகராட்சி ஆக்கதில்ல விரிவாக்கம், 71 வார்டுகளாக விரிவாக்கம் பண்ணுவது என்பது அரசினுடைய திட்டம்.
ஏற்கனவே ஆகப்பட்ட அந்த 10 வார்டுகளில் 61 வார்டுகளுக்கு சங்கரபேரி கிராமத்தில் என்னுடைய நண்பரை நான் எடுத்துக்காட்டாக சொல்லுவேன், 16,900 ரூபாய் கட்டி 13 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை அவங்களுக்கு குடிநீர் வீடு கட்டி கொடுங்கள், அதுக்கப்புறம் எங்களை வந்து அழகுபடுத்துங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு வந்து எங்க பிள்ளைகளுக்கு சாப்பாடே இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுடர் போட்டு பொட்டு வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால எங்களுக்கு முறையான நீங்க சாப்பாடு கொடுங்க, எங்க குழந்தைகளுக்கு சத்தான உணவை நீங்கள் கொடுங்கள். உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் ஆடை அலங்கரித்து நீங்கள் அலங்காரம் செய்யுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதுவரை எங்களுடைய மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை நீங்கள் ஏதோ எந்த திட்டத்தோடும் எந்ததோடும் இணைப்பதற்கு முழுமையாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதுல எதிர்ப்பு நாங்கள் இதுல இருந்தா அந்த கைத்துக்கு கூட நீங்க சொல்லுங்க, நான் மட்டும் இல்ல எங்கள் பகுதியை சேர்ந்தவங்க நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதை நீங்க தீர்மானமா நிறைவேற்றப்படும்படி நாங்க கேட்டுக்கொள்கிறோம். ஆறு வாய்க்கா மாதிரி சுருங்கிட்டு அது தீர்மானமா போடுங்க.
ஆழப்படுத்தி
ஆக்கிரமிப்புகளை அகற்றி
அது எப்படி தெரியுமா காமிக்க? அது நம்ம பஞ்சாயத்து வராது. அது ஓட்டப்பிடாரம் மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள கீரசன் கிராமத்தை சேர்ந்த
மாவட்ட நிர்வாகத்துக்கு வலியுறுத்துங்க சார். அவ்வளவு தண்ணி நீங்க பாதிக்கிறது இங்கதான் பாதிக்கும். தண்ணி வந்தா சிலுவைப்பட்டிக்குள்ளதான் வரும்.
சார் பத்தாயிரத்து முன்னேற்றம் இருக்கா சார்?